Welcome back to யாஜரா வீட்டில் ஆன்மீக சேனல். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நான் பிரம்ம முகூர்த்த பூஜையில் வராகி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணினேன். அபிஷேகம் எப்போதும் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி தான் செய்தேன். விடிய காலையில் பண்ணியதால் மனதுக்கு சந்தோஷமாக இருக்கு. இந்த பதிவில் உங்களுக்கு நான் எப்படியெல்லாம் செய்தேன்னு காட்டுறேன். முதல்ல மனசார குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்துக்கு விளக்கேற்றி விட்டு பின்பு மற்ற கடவுளுக்கு பூஜை செய்யுங்க. ஏன்னா உங்கள் குலதெய்வம் தான் உங்களை வாழ வைக்கும். ஒரு அகலமான பித்தளை பேசினில் வச்சு தான் அபிஷேகம் பண்ணுறேன். முதல்ல தண்ணீரால் அபிஷேகம் பண்ணிட்டு அதில் ஒட்டியிருந்த குங்குமம் சந்தனத்தை தொடச்சி விட்டேன். சுத்தமான பசும்பால் அபிஷேகம் பண்ணினால் ஆயுள் அதிகரிக்கும், ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நான் எப்போதும் பால், தயிர், மஞ்சள், சந்தனம், குங்குமம், தேன், பன்னீர் அபிஷேகம் தான் பண்ணுவேன். நிறைய நிறைய அபிஷேகம் பண்ணுறதை விட நம்ம வீட்டில் உள்ள சிலைக்கு அபிஷேகம் பண்ணும்போது நினைத்தாலே சுத்தமான தண்ணீர் போதும், சுத்தமான மனசு இருந்தாலே போதும், தெய்வங்கள் நம்மளை ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. நாமளே நம்ம கையால் அபிஷேகம் பண்ணினாலே நம்ம மனதுக்கு, நம்ம ஆன்மாக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இரவு நேரத்தில் தான் வராகிக்கு சக்தி அதிகமாக இருக்கும். சூரியன் மறைந்த நேரத்துக்கு பின்னாடியும் சூரியன் உதிக்கிற வரைக்கும் சக்தி அதிகமாக இருக்கும். அதனால் முடிந்தவரை இரவு நேரத்தில் கும்பிடுங்க. பஞ்சமி, அஷ்டமி, அமாவாசை, தேய்பிறை நாளில் கும்பிடுவாங்க. அனுதினமும் நினைத்து வீட்டில் தேங்காய் தீபம் போடலாம். வராகி அம்மன் சில சமயங்களில் துர்காதேவி மற்றும் சாமுண்டீஸ்வரியாகவும் இருப்பா. வராகி அம்மனை பிரார்த்தனை செய்வதன் மூலம் உள்வலிமை, தைரியம் மற்றும் நம்பிக்கையும் வளர்க்க முடியும்னு சொல்லுவாங்க. அபிஷேகம் முடிச்சிட்டேன். அபிஷேக தண்ணீரை செடிகளுக்கு ஊற்றிடுவேன். திருவுருவ சிலையை சுத்தமான துணியில தான் தொடச்சிட்டு அலங்காரம் பண்ணணும். சந்தனம், குங்குமம் எல்லாம் வச்சாச்சு. வராகி அம்மனுக்கு அலங்காரம் பண்ணிட்டேன். நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதை நான் ஏதாவது ஒரு வகையில் சமாளிக்க பார்ப்போம். ஆனாலும் சில சமயங்களில் செய்யாத தவறுக்கு மற்றவிடம் அவமானப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நம்ம செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிப்பது பெரிய கொடுமை. இதை அனுபவித்தவர்களுக்கு மட்டுமே புரியும். இப்படி நம்ம செய்யாத தவறுக்கு நம்ம மேலே பழி விழும்போது நாம் எப்படி வெளிவருவதுன்னு பயம் வரும். தப்பிக்க நம்ம என்னென்னமோ சொல்லி தப்பிக்க பார்ப்போம். மனிதனாக பிறந்த ஏதாவது ஒரு சூழ்நிலை இதே மாதிரி வரத்தான் செய்யும். அந்த பயத்திலிருந்து விடுபட வராகி அம்மன் வழிபாடு தான் சிறந்தது. வீட்டில் வராகி அம்மனுக்கு விளக்கு போட்டு ஃபோட்டோவுக்கு மஞ்சள் குங்குமம் போடுங்க. மனதார உங்கள் பிரச்சனையை கும்பிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. முடிஞ்சால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
பொதுவாக பெண்கள் எல்லாருக்கும் வளையல் பிடிக்கும். எல்லா அம்மனுக்கும் வளையல் மாலை சாத்துவோம். நான் குட்டி வளையலை வைத்து அபிஷேகம் பண்ணுறேன். இந்த குட்டி வளையல் எல்லா பூஜா ஸ்டோர்லேயும் கிடைக்கும். மஞ்சள், பச்சை, சிவப்புன்னு 3 கலரில் கிடைக்கும். நான் சிவப்பு கலர் மட்டும்தான் வாங்கினேன். அம்மனுக்கு இந்த குட்டி வளையல் அபிஷேகம் செய்யும் போது மனதிற்கு இனம் புரியாத சந்தோஷம் வருது. பொதுவாக கோயிலில் அம்மனுக்கு அணிவித்த வளையல் நாம அணிந்து கொண்டால் குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்ச்சிகள், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அகிலத்தின் நாயகியை நாம இதுபோல அபிஷேகம் பண்ணி சந்தோஷப்படுத்தினால் நம்மளையும் சந்தோஷமாக வைத்து கொள்வாள். நான் 108 வாராகி போற்றி சொல்லி வளையல் அபிஷேகம் பண்ணியாச்சு. வராகி அம்மனின் மந்திரங்களையும் அபிஷேகங்களையும் முறைப்படி செய்தால் வராகி அம்மனின் முழு ஆசி கிடைக்கும். மங்களம் பெருகட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும், மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறட்டும். வாழ்த்துக்களுடன் யாஜிரா வீட்டில் ஆன்மீக சேனல். Thank you for வாட்சிங்.